அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. கபாவைச் சுற்றி திடீரென ஒரு விசித்திரமான சுவர் எதற்காக கட்டப்பட்டது? சிலர் இது பாதுகாப்புக்காக என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் இது ஒரு ரகசிய திட்டம் என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் என்ன? மக்காவில் உண்மையில் என்ன நடக்கிறது, அது சிலருக்கு மட்டுமே தெரியுமா? இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்து எல்லாவற்றையும் மாற்றி மறிக்கும் உண்மையை கண்டறியுங்கள். காபாவைச் சுற்றிய இந்த சுவரின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள முதலில் நாம் பின்னோக்கி செல்ல வேண்டும். முதல் காபா உருவாக்கப்பட்ட காலத்திற்கு. இஸ்லாமிய பாரம்பரியத்தின்படி முதல் காபா பூமியில் இல்லை, அது விண்ணில் பரலோகத்தில் இருந்தது. அது மலக்குகளால் வணக்கத்திற்காக கட்டப்பட்ட ஒரு பரலோக புனித தலமாக இருந்தது. குர்ஆனில் இந்த பரலோக காபா பைத்துல் மாமூர் என்று அழைக்கப்படுகிறது. அல்லாஹ் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பிய போது அங்கு காபா இல்லை. ஆனால் இன்று காபா நிற்கும் அதே இடத்தில் பரலோக காபாவுக்கு கீழே ஒரு வணக்கத் தலத்தை கட்ட அல்லாஹ் ஆதமுக்கு கட்டளையிட்டான். இந்த புனித பணியில் ஆதமுக்கு உதவுவதற்காக அல்லாஹ் மலக்குகளை அனுப்பினான். அப்படியாக பூமியில் உள்ள காபா அல்லாஹ்வை நம்புவோருக்கு வணக்கத்தின் மையமாக மாறியது. பல ஆண்டுகளாக காபா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் கட்டிய வடிவத்தில் இருந்தது. ஆனால் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு பெரிய வெள்ளம் பூமியை விழுங்கியது. காபா அழிக்கப்பட்டது. வெள்ள நீர் இறங்கிய போது எஞ்சியவை எச்சங்களாக மட்டுமே இருந்தன. பின்னர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் காலம் வந்தது. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் காபாவை அடித்தளத்திலிருந்து மீண்டும் கட்ட கட்டளையிட்டு வழிகாட்டினான். இந்த தெய்வீக உத்தரவை பின்பற்றி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் கட்டுமானத்தை தொடங்கினார். பூமியை தோண்டிய போது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளின் உதவியுடன் வைத்த அடித்தள கற்களை அவர் கண்டார். அங்கிருந்து காபா மீண்டும் உயர்த்தப்பட்டது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் உதவியுடன் காபாவின் மறுகட்டுமானத்தை முடித்தார். ஆனால் அவர்கள் கட்டிய காபா இன்று நாம் காண்பதிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருந்தது. இன்றைய காபா ஒரு கனசதுர வடிவில் உள்ளது. ஆனால் இப்ராஹிம் நபியின் காலத்தில் அது நீள்சதுர வடிவில் கூரை இல்லாமல் இரண்டு கதவுகளுடன் இருந்தது. ஒரு கதவு உள்ளே செல்வதற்கும் மற்றொரு கதவு வெளியேறுவதற்கும். இந்த வடிவத்தில் காபா பல தலைமுறைகளாக நீடித்தது. அல்லாஹுவின் கட்டளைப்படி மக்கள் அதைச் சுற்றி தவாஃப் செய்து வந்தனர். இஸ்லாமின் வருகைக்கு முன்பே காபா மிகவும் மதிக்கப்பட்டது. பல்வேறு நம்பிக்கைகளைச் சேர்ந்தவர்கள் அதை ஒரு புனித தலமாக கருதினர். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாளில் நீண்டகால மழையால் காபாவுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டது. எனவே அதை மீண்டும் கட்ட முடிவு செய்யப்பட்டது. அந்த காலத்தில் குரைஷ் கோத்திரமே காபாவின் பராமரிப்பையும் நிர்வாகத்தையும் மேற்கொண்டது. இது இஸ்லாமுக்கு முந்தைய காலமாக இருந்தது.
ஆயினும் குரைஷ் மற்றும் பிற கூட்டணி கோத்திரங்கள் ஒரு முக்கிய கொள்கையில் ஒத்துப்போனார்கள். காபாவின் புனிதத்தை கருத்தில் கொண்டு அதன் மறுகட்டுமானத்திற்கு நியாயமான வருமானம் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். நியம விரோதமான அல்லது அசுத்தமான வருமானம் தவிர்க்கப்பட்டது. காபாவின் மறுகட்டுமானம் தொடங்கிய போது குரேஷ் கோத்திரம் நியாயமான வருமானத்தை மட்டுமே பயன்படுத்தியது. ஆனால் அந்த நியம விரோதமற்ற நிதி தீர்ந்தபோது கட்டுமானம் முடிவடையும் முன்பு நிறுத்தப்பட வேண்டியிருந்தது. கட்டப்பட்ட பகுதி ஒரு சதுர வடிவில் சுவரால் சூழப்பட்டு இன்று நாம் காணும் கனசதுர வடிவம் உருவாக்கப்பட்டது. நிதி தீர்ந்ததால் முடிக்கப்படாத பகுதி இப்போது ஹிஜ்ரு இஸ்மாயில் அல்லது ஹாத்திம் என்று அழைக்கப்படும் அரைவட்ட பகுதியாகும். ஆன்மீக ரீதியாக இந்த பகுதி கபாவுக்கு வெளியே இல்லை, மாறாக கபாவின் ஒரு பகுதியாகவே உள்ளது. அதனால்தான் அந்த அரைவட்ட பகுதிக்குள் தொழுவது கபாவுக்குள் தொழுவதற்கு சமமான ஆன்மீக பலனை அளிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக காபாவுக்கு பல மறுசீரமைப்புகள் நடந்துள்ளன. கிஸ்வா என்று அழைக்கப்படும் துணி முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாளில் முதன் முதலில் சேர்க்கப்பட்டது. அதற்கு பின்னரும் காபாவின் பராமரிப்பும் மறுசீரமைப்பும் தேவைக்கேற்ப தொடர்ந்தது. முக்கியமாக கட்டுமான காலங்களில் கூட தவாஃப் தொழுகை போன்ற வணக்கங்கள் ஒருபோதும் நிறுத்தப்படவில்லை. காபா ஒருபோதும் வணக்கத்திற்காக மூடப்படவில்லை. கோவிட் மைனஸ் பத்தொன்பது தொற்றுநோய் காலத்தில் காபாவைச் சுற்றி இதே போன்ற ஒரு தடுப்பு கட்டப்பட்டிருந்தது. அப்போது சமூக இடைவெளியை பேணவும் வணக்க வழிபாட்டாளர்களை பாதுகாக்கவும் இருந்தது அதன் நோக்கம். ஆனால் இப்போது காபாவைச் சுற்றியுள்ள இந்த சுவர் ஆரோக்கிய நெருக்கடி அல்லது தொற்று நோயுடன் தொடர்புடையது இல்லை. இது சவுதி அரசாங்கத்தின் ரகசிய அஜெண்டாவோ பாலஸ்தீன் இஸ்ரேல் மோதல் போன்ற அரசியல் பிரச்சினைகளோடு தொடர்புடையது இல்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு நிரந்தர சுவர் இல்லை. இது சிமெண்டோ அல்லது கற்களால் செய்யப்படவில்லை, மாறாக தடிமனான துணியால் செய்யப்பட்ட ஒரு தற்காலிக தடுப்பு மட்டுமே. இந்த தடுப்பின் காரணம் முற்றிலும் நடைமுறை சார்ந்தது. தற்போது ஹரம் முற்றத்தில் காபாவைச் சுற்றியுள்ள பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. முன்பும் இதேபோன்ற பழுது பார்க்கும் பணிகளின் போது இத்தகைய தற்காலிக தடுப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இன்று சமூக ஊடகங்களின் வேகமும் பரவலும் காரணமாக இத்தகைய காட்சிகளின் படங்களும் வீடியோக்களும் சில நிமிடங்களில் உலகம் முழுவதும் பரவுகின்றன, பெரும்பாலும் சரியான பின்னணி இல்லாமல். ஆனால் உறுதியாக இந்த தடுப்பு பராமரிப்பு செயல்முறையின் போது வணக்க வழிபாட்டாளர்களின் பாதுகாப்பையும் வசதியையும் உறுதி செய்ய மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. இது ஒரு வைரசுடனோ அரசியல் சதித்திட்டங்களுடனோ தொடர்புடையது இல்லை. தொழுகையையும் மற்ற வணக்கங்களையும் தடையின்றி அவசியமான பழுதுபார்க்கும் பணிகளை மேற்கொள்ள இது ஒரு நடைமுறை நடவடிக்கை மட்டுமே. இந்த தற்காலிக தடுப்பை அமைப்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று பராமரிப்பு பணிகளில் பயன்படுத்தப்படும் உரத்த ஒலி எழுப்பும் உபகரணங்களும் இயந்திரங்களும் வணக்க வழிபாட்டாளர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்காகவே.
காபா ஒரு ஆன்மீக அமைதியின் இடமாகும். தொழுகை நேரத்தில் அதன் அமைதியான சூழலை பாதுகாக்க வேண்டியது முக்கியம். நீங்கள் நினைக்கலாம், தற்போது காபாவில் எந்த வகையான பழுது பார்க்கும் பணிகள் நடைபெறுகின்றனவென்று. உண்மையைச் சொன்னால் இது முதல் முறையாக இத்தகைய பராமரிப்பு பணிகள் நடப்பது இல்லை. பல ஆண்டுகளாக சவுதி அதிகாரிகள் கபாவை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் உள்ள பொறுப்பின் ஒரு பகுதியாக தொடர்ந்து பழுது பார்க்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலப்போக்கில் காலநிலை மாற்றங்களும் பருவங்களின் விளைவுகளும் காரணமாக பராமரிப்பு அவசியமாகிறது. சில சமயங்களில் காபாவின் அமைப்பு அல்லது அடித்தளத்தை கவனிக்க வேண்டியிருக்கிறது. மற்ற சமயங்களில் மார்பிள் தளம் சுற்றியுள்ள கம்பளங்கள் அல்லது கூரை ஆகியவற்றை பழுது பார்க்கவோ அல்லது வலுப்படுத்தவோ வேண்டியிருக்கிறது, நீண்ட கால சேதங்களை தடுக்க. கட்டுமான பணிகள் முடிந்தவுடன் மற்றொரு முக்கிய பணி நடைபெறுகிறது: கிஸ்வா கஅபாவை மூடும் புனிதமான கருப்பு துணியை பழுது பார்த்தல். இந்த துணி அதிகாரப்பூர்வமாக ஹஜ் பருவத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே மாற்றப்படுகிறது. ஆனால் இடையில் சிறிய பழுது பார்க்கும் பணிகள் தேவைப்படுவது உண்டு. துரதிருஷ்டவசமாக சில யாத்ரீகர்கள் அறியாமையாலோ அல்லது அறிவின்மையாலோ கிஸ்வாவுக்கு சேதம் விளைவித்துள்ளனர். சிலர் உணர்ச்சிவசப்பட்ட நிலையில் அல்லது சரியான அறிவு இல்லாமல் பிளேடு, கத்தரிக்கோல் அல்லது கத்தி போன்ற சிறிய கூர்மையான பொருட்களை கொண்டு வருகின்றனர். அவர்கள் இந்த பொருட்களை பயன்படுத்தி கிஸ்வாவிலிருந்து ஒரு துண்டு அல்லது நூலை வெட்டி எடுக்கின்றனர். அதை ஒரு நினைவு பொருளாக வைத்தால் ஆசி கிடைக்கும் என்று நினைக்கின்றனர். ஆனால் இத்தகைய செயல்கள் நேர்மையான நோக்கங்களால் செய்யப்பட்டாலும் இஸ்லாமில் ஊக்குவிக்கப்படுவதில்லை. காபாவின் புனிதமான மூடுதுணி வெட்டப்படவோ கிழிக்கப்படவோ உருவாக்கப்படவில்லை. இத்தகைய சேதங்கள் வணக்கத்தின் உண்மையான உணர்வை தவறாக புரிந்து கொள்வதற்கு அடையாளமாகும். அதனால் தான் குறிப்பாக இத்தகைய சேதங்கள் ஏற்படும்போது ஆண்டு முழுவதும் தேவைப்படும்போது பழுது பார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முஸ்லிம்களாகிய நாம் மக்காவின் ஹரமிலோ அல்லது நமது அன்றாட வாழ்க்கையிலோ மற்றவர்கள் அறியாமையால் தவறு செய்வதை பார்க்கும்போது கடுமையாக இல்லாமல் மென்மையாக அவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை அவனது புனித இல்லமான காபாவை சந்திக்க அருள் புரியட்டும். அந்த பாக்கியமான தருணங்களில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இருப்பை நமது இதயங்களில் உணர அவன் நம்மை அனுமதிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.